ஏன் இந்த மனுஷன இவ்வளவு கொண்டாடுறாங்க மக்கள்னு அவர் சொல்ற பதிலே தெரிஞ்சிடும் ஆனா நிச்சயமா யாரும் இப்படி ஒரு பதில சொல்லிருக்க மாட்டாங்க நாங்க லண்டன்ல இருந்து பேசுறோம் இங்க நான் விஜயகாந்த் சார் கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறோம் ஏன் சார் நீங்க வந்து நிறைய அரசியல் கதை எல்லாம் நடிக்கிறீங்க இல்லைங்களா முதல்ல உங்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வணக்கம் சார் ஏன் நீங்க ஒரு சிஎம் ஆக கூடாதுன்றதா எங்களுடைய ஆசை ஏன்னா நாங்க ஒரு வாட்டி வந்து லண்டன்ல இருந்து நாங்க வந்திருக்கும் போது ஜெயலலிதா பர்டிகுலரா சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க அவங்க வீட்டை விட்டா எழுந்திருச்சிருக்க மாட்டாங்க அஞ்சு நேரத்துக்கு முன்னாடி ரோடு பிளாக் எவ்வளவு பிளாக் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அவங்களும் ஒரு நடிகத்துல இருந்து வந்தவங்க தான் சிஎம் இருக்காங்க துங்க நம்ம வெளியிருந்து பார்க்கும்பொழுது ஒரு மாதிரியா இருக்கும் அவங்க பாதுகாப்புக்கிறது ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருந்தாதான் தானே அதை பத்தி நம்ம எதையுமே சொல்ல முடியும் அதற்கு அவங்கவுங்களுக்குன்னு சில காரணங்கள் இருக்கு அது வெளியும் அவங்களால சொல்ல முடியாது வீட்டுக்கு வீடு வாசப்படி அது எல்லாருக்குமே இருக்கும் ஏதோ ஒரு ரீதியில் ஒரு பிரச்சனை இருக்கும் அந்த பிரச்சனைகளை பேசணும் கதைகளை பேசணும் கால்சீட்டை பேசணும் ஒரு நடிகர்களுக்கு இப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசியல்வாதி எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க அதிகாரிகள் வரலாம் உங்களுடைய டிபார்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கணுங்கிற அந்த அதிகாரிகளை திருப்தி திருப்திப்படுத்துறதுக்காக முன்கூட்டியே இருக்கலாம் அவங்களுக்கு என்ன வேலை இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது